வணக்கம் ஆகாஷவாணி மாநில செய்திகள் வாசிப்பவர் நாட்டு மக்களுக்கான சிறந்த நிர்வாகத்தை மத்திய அரசு வழங்கி வருவதாக பிரதமர் திரு மோடி தெரிவித்துள்ளார் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நூற்றாண்டு பிறந்த தினம் நல் ஆளுமை தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது நடப்பு நிதியாண்டில் வெளிநாடு வாழ் இந்தியர்களின் வங்கி வைப்புத் தொகை பதினொன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது இயேசுபிரான் அவதரித்த கிறிஸ்துமஸ் பண்டிகை இன்று உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான பார்டர் கவாஸ்கர் கோப்பை நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மெல்பர்னில் நாளை தொடங்குகிறது இனி விரிவான செய்திகள் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நூற்றாண்டு பிறந்த தினம் நல்ல ஆளுமை தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது இந்நாளையொட்டி மத்திய பிரதேச மாநிலம் காஜிராஹோவில் நாட்டின் முதலாவது நதிநீர் இணைப்பு திட்டமான கென் பெட்வா திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி பேசிய பிரதமர் திரு நரேந்திரமோடி நாட்டு மக்களுக்கான சிறந்த நிர்வாகத்தின் மூலம் ஒருங்கிணைந்த முன்னேற்றத்திற்கான திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக கூறினார் இந்நிகழ்ச்சியில் அடல் பிஹாரி வாஜ்பாயின் நினைவு தலை மற்றும் நாணயத்தை பிரதமர் வெளியிட்டார் கிராம பஞ்சாயத்துகளில் நல்லாட்சியை உறுதி செய்யும் வகையில் சிறப்பான பணிகளை மேற்கொள்ள வழிகோலும் ஆயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்று அட்டல் கிராம நல் ஆளுமை கட்டிடங்களுக்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டினார் அறுநூற்று ஐந்து கோடி ரூபாய் செலவில் இன்று தொடங்கப்பட்ட கென்பெட்வா நதிநீர் இணைப்பு திட்டத்தின் மூலம் அம்மாநிலத்தில் உள்ள இரண்டாயிரம் கிராமங்களைச் சேர்ந்த ஏழு லட்சத்திற்கும் அதிகமான விவசாய குடும்பத்தினர் பயனடைவா் முன்னதாக புதுதில்லியில் உள்ள சதைவ் அட்டல் நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு குடியரசு தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் பிரதமர் திரு மோடி மத்திய அமைச்சர்கள் திரு அமித்ஷா திரு ஜே பி நட்டா திருமதி நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் மலர் அஞ்சலி செலுத்தினர் அதனைத் தொடர்ந்து சர்வமத பிரார்த்தனைகளும் அங்கு நடைபெற்றன இந்நாளையொட்டி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் பிரதமர் விடுத்துள்ள செய்தியில் வாஜ்பாய் ஆற்றிய மகத்தான பங்களிப்பு குறித்தும் பலரது வாழ்வில் ஏற்பட்ட மாற்றங்கள் குறித்தும் நினைவு கூறுவதாக குறிப்பிட்டுள்ளாா் நாட்டின் சேவை மற்றும் வளர்ச்சிக்காக தம்மை அர்ப்பணித்துக் கொண்டவர் என்றும் இந்திய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் அவரது அளப்பரிய பங்கு பாராட்டுக்குரியது என்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டின் உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு அடல் பிகாரி வாஜ்பாயின் பங்களிப்பு மகத்தானது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தமது வாழ்த்துச் செய்தியில் கூறியுள்ளாா் இந்நாளையொட்டி மத்திய பாதுகாப்புத்துறை செயலர் திரு ராஜேஷ்குமார் சிங் பிரத்யேக ராஷ்டிர இணையதளம் மற்றும் செயலியை இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார் இந்த இணையதளம் வாயிலாக குடியரசு தினம் சுதந்திர தின விழாக்கள் உள்ளிட்ட தேசிய நிகழ்வுகள் தொடர்பான தகவல்களை பொதுமக்கள் அறிந்து கொள்ளலாம் என்றும் அவர் கூறினார் கல்வியாளரும் சமூக சீர்திருத்தவாதியுமான பண்டிட் மோகன் மாளவியாவின் நூற்று அறுபத்து மூன்றாவது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திரமோடி அஞ்சலி செலுத்தியுள்ளாா் சமூக பதிவில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில் நாட்டின் கல்வி வளர்ச்சியில் மாளவியாவின் பங்கு மகத்தானது என்றும் எப்போதும் உத்வேகம் அளிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பல்நோக்கு தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கங்கள் பால் மற்றும் மீன்வள கூட்டுறவு சங்கங்களை புதுதில்லியில் இன்று நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார் இந்நிகழ்வின் ஒரு பகுதியாக கூட்டுறவு சங்கங்களுக்கு பதிவு சான்றிதழ் ரூபே கிசான் கடன் அட்டைகள் மைக்ரோ ஏடிஎம்கள் உள்ளிட்டவற்றையும் அமைச்சர் வழங்குகிறாா் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ராஷ்ட்ரீய பால புரஸ்கார் விருதுகளை புதுதில்லியில் நாளை வழங்குகிறார் கலை கலாச்சாரம் வீரம் புதிய கண்டுபிடிப்புகள் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த பதினேழு சிறார்களுக்கு இவ்விருதுகள் வழங்கப்படுகின்றன இந்நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி கிராமங்களில் ஊட்டச்சத்தை மேம்படுத்தும் சுபோஷித் பஞ்சாயத் திட்டத்தை தொடங்கி வைக்கிறார் நாடு முழுவதிலும் இருந்து மூன்றாயிரத்து ஐநூறு குழந்தைகள் கலந்து கொள்ளும் இந்நிகழ்ச்சியில் நாட்டின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையிலான கலை நிகழ்ச்சிகள் இடம்பெறவுள்ளன நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல் முதல் அக்டோபர் வரையிலான காலங்களில் வெளிநாடு வாழ் இந்தியர்களின் வங்கி வைப்புத் தொகை பதினொன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது இது கடந்த ஆண்டோடு ஒப்பிடுகையில் இரு மடங்கு அதிகம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளது வெளிநாட்டில் பணிபுரியும் இந்தியர்கள் ஒன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை நிலையான வைப்பு தொகையை பராமரிப்பதன் மூலம் அதிக வட்டி பெற முடியும் என்றும் இந்த கணக்குகள் வெளிநாட்டு நாணயத்தில் இருப்பதால் ரூபாய் மதிப்பில் இருக்கும் ஏற்ற தாழ்வுகளிலிருந்து பாதுகாக்கப்படும் என்றும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது இதன் காரணமாக வெளிநாடு வாழ் இந்தியர்களின் வங்கி வைப்புத்தொகை அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது புதுதில்லி தேசிய அறிவியல் மையத்தில் விஞ்ஞான நாடக விழா நாளை மறுநாள் தொடங்குகிறது இரண்டு நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் நாடு முழுவதிலும் இருந்து இருபத்தி எட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணாக்கர் செய்தியறிக்கை அவதரித்த அவதரித்திறிஸ்துமஸ் பண்டிகை இன்று உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் கோலாகலமாகவும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுகிறது இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் குடியரசு தலைவர் பிரதமர் முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி நாகை வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயம் சென்னை சாந்தோம் தேவாலயம் தூத்துக்குடி பனிமயமாதா பேராலயம் உள்ளிட்ட அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் நள்ளிரவு ஆடம்பர திருப்பலி நடைபெற்றது கன்னியாகுமரி கோட்டார் சவேரியார் பேராலயம் உள்ளிட்ட மாவட்டத்தில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் இம்மாவட்டத்தில் பண்டிகை கொண்டாட்டங்கள் குறித்து எமது செய்தியாளர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு திருப்பள்ளி மற்றும் பிரார்த்தனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்றன கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கிறிஸ்துமஸ் மரங்கள் வீடுகளுக்குள் அமைக்கப்பட்டு பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டுள்ளன சாலைகள் மற்றும் தேவாலயங்கள் என காணும் இடங்கள் எல்லாம் கொண்டாட்டங்கள் களைகட்டியுள்ளன தேவாலயங்கள் மற்றும் வீடுகளில் கிறிஸ்துமஸ் பாடல்கள் பாடப்பட்டு மக்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டதுடன் பாடல்கள் பாடும் குழுவினர் இசைக்கருவிகளுடன் வீடு வீடாக சென்று பாடல்களை பாடி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர் கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த் தூத்துக்குடி மாவட்டத்தில் கிறிஸ்து பிறப்பை வெளிப்படுத்தும் வகையில் மாதா பேராலயத்தில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களின் அணிவகுப்பு நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தூத்துக்குடி மாநகரில் இயேசு கிறிஸ்து பிறப்பும் மகிழ்ச்சியை அறிவிக்கும் வகையில் லயன்ஸ்டவுன் மரக்குடி தெரு மட்டக்கடை பாத்திமாநகர் உள்ளிட்ட பல்வேறு இருந்து பல்வேறு வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அலங்கார ஊர்திகள் அணிவிப்பானது நடைபெற்றது கப்பல் ரோபோ பச்சை மனிதன் கிறிஸ்துமஸ் தாத்தா உள்ளிட்ட வாகனங்களில் பிரம்மாண்ட அணிவிப்பானது சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்றது இந்த அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தின் முன்பு இளைஞர்கள் ஆடியபடி கிறிஸ்து பிறப்பை மகிழ்ச்சியோடு வெளிப்படுத்தினர் தூத்துக்குடி ஏ லட்சுமணன் நெல்லை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கிறிஸ்தவ தேவாலயங்களில் நடைபெற்ற பிரார்த்தனைகளில் ஏராளமானோர் பங்கேற்று வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டதாக எமது செய்தியாளர் கூறுகிறார் நெல்லை மாவட்டத்தில் கிறிஸ்து பரப்பு விழா வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது விழாவினையொட்டி மாநகர் பகுதிகளில் சாலைகள் வீதிகள் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது தேவாலயங்களும் அணியில் பாளையங்கோட்டை தூய செவேரியார் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் பாளையங்கோட்டை மறை மாவட்ட முதன்மை குரு அருள் திரு குழந்தைராஜ் கலந்து கொண்டு சிறப்பு திருப்பொழியை நற்செய்தியை வழங்கினார் கத்திள் பேராலயத்திலும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது விழாவினை ஒட்டி கிறிஸ்துவ மக்கள் புத்தாடை அணிந்து பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பின்னர் ஒருவருக்கொருவர் கட்டித் தள்ளி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர் வள்ளியூர் திசையன்லை அம்பாசமுத்திரம் களக்காடு சேரன் மகாதேவ் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி பிரார்த்தனை நடைபெற்றது நெல்லையிலிருந்து வேளாங்கண்ணி பேராலயத்தில் தமிழ் ஆங்கிலம் கொங்கணி உள்ளிட்ட மொழிகளில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கிறிஸ்துமஸ் விழா உலக புகழ் பெற்ற வேளாங்கண்ணி மாதா வெகு விமர்சையாக நடைபெற்றது நள்ளிரவு விண்மீன் ஆலயத்தில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் திருப்பலியில் கிறிஸ்து பூ உலகில் பிறந்த நற்செய்தி வாசிக்கப்பட்டது அப்போது குடிலில் பிறந்த இயேசு கிறிஸ்துவுக்கு பாதிரியார்கள் தீர்த்தம் தெளித்து மகிழ்ந்தனர் பின்னர் குழந்தை இயேசு பிறப்பின் போது ஒருவருக்கொருவர் ஆரத்தளிவும் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்களை கொண்டனர் கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலியில் கேரளா ஆந்திரா தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் இருந்தும் பல்லாயிரக்கணக்கானோர் வந்து கலந்து கொண்டனர் உள்ளிட்ட பகுதிகளில் வண்ண வண்ண மின் உலகால் அலங்கரிக்கப்பட்டு செல்வன் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் மேலக்கரந்தை கிராமத்தில் இன்று காலை நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்த மூன்று பேரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார் காயமடைந்த இரண்டு பேருக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கவும் அவர் ஆணையிட்டுள்ளார் சிவகங்கை மாவட்டத்தில் உணவகங்கள் தரமான முறையில் அரசின் வழிகாட்டுதலை பின்பற்றி செயல்பட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார் அசாமில் ராணுவ முகாமில் பணியில் இருந்தபோது அண்மையில் உயிரிழந்த மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ராணுவ வீரரின் உடலுக்கு மாவட்ட தலைவர் திருமதி சங்கீதா இன்று நேரில் அஞ்சலி செலுத்தினாா் விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை மூன்றாம் கட்ட அகழாய்வில் சுடுமன் உருவ பொம்மை பீங்கான் மற்றும் கண்ணாடி மணிகள் அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளையல்கள் உள்ளிட்ட இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக அகழாய்வு இயக்குநர் தெரிவித்துள்ளார் திருப்பதி காட்பாடி இடையே இயக்கப்படும் ஆறு ரயில்கள் நாளை முதல் வரும் மார்ச் இரண்டாம் தேதி வரை இரு மார்க்கத்திலும் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் தெற்கு ஆந்திர வட தமிழக கடலோர பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக படிப்படியாக வலுவிளக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கிடையிலான பார்டர் கவாஸ்கர் கோப்பை நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மெல்பர்னில் நாளை தொடங்குகிறது ஐந்து போட்டிகள் கொண்ட இத்தொடரில் மூன்றாவது போட்டி டிராவில் முடிவடைந்த நிலையில் இரு அணிகளும் தலா ஒரு போட்டியில் வெற்றி பெற்று சமநிலையில் உள்ளன மீண்டும் செய்திகள் நாட்டு மக்களுக்கான சிறந்த நிர்வாகத்தை மத்திய அரசு வழங்கி வருவதாக பிரதமர் திரு மோடி தெரிவித்துள்ளார் முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பேயின் நூற்றாண்டு பிறந்த தினம் நல்ல ஆளுமை தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது நடப்பு நிதியாண்டில் வெளிநாடு வாழ் இந்தியர்களின் வங்கி வைப்புத் தொகை பதினொன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது இயேசுபிரான் அவதரித்த கிறிஸ்துமஸ் பண்டிகை இன்று உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான பார்டர் கவாஸ்கர் கோப்பை நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மெல்பர்னில் நாளை தொடங்குகிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது